என்கிட்ட இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு திடீரென வேட்டையன் சந்திரமுகியா மாறி இருக்கிறாரு.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கேள்வி கேட்காதீங்க சொல்லியிருக்கேன்.
ஓகே சார்.
வேட்டையன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா இன்று நடைபெற இருக்கிறது. இதன் காரணமா கூலி படத்தினுடைய ஷூட்டிங்கிலிருந்து சென்னை திரும்பி இருக்கிறார் ரஜினிகாந்த். சென்னை விமான நிலையத்துல அவரிடம் செய்தியாளர் ஒருவர் கேள்வி கேட்டவுடனே சட்டென கோபமடைந்து பேசியிருக்கிறார். முன்பொரு சமயத்துல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போவதாக அறிவித்தார். அதன் பிறகு பல ஆண்டுகளாக ரஜினிகாந்த் கட்சியை ஆரம்பிப்பார் என எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல இனிமேல் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் என ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். உடல்நலக்குறைவு காரணமா இனிமேல் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் என உறுதியாக சொல்லிவிட்டார். அதன் பிறகு அவரிடம் அரசியல் தொடர்பான கேள்விகளும் கேட்கப்படும். பல்வேறு சமயங்கள்ல அதற்கு பதிலளித்து விட்டு செல்வார். இந்த நிலையில தற்போது கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் அவருடைய reaction எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த நிலையில தான் தற்போது அவரிடம் ஒரு அரசியல் குறித்தான கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. udhayanidhi stalin உக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதாக பேச்சுக்கள் எழுந்து வருகிறது. அது தொடர்பான கேள்விதான் ரஜினிகாந்திடம் கேட்கப்பட்டது. உடனடியாக கடுப்பான ரஜினிகாந்த் அரசியல் தொடர்பான கேள்விகளை என்னிடம் கேட்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கேன் என பத்திரிகையாளர்களை கண்டித்து விட்டு அனைவருக்கும் நன்றி என கூறிவிட்டு புறப்பட்டு சென்றிருக்கிறார். சென்னையில உள்ள நேரு உள் விளையாட்டு அரங்குல வேட்டையன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா இன்று நடைபெறுகிறது. மேலும் ரஜினிகாந்திடம் வேட்டையன் படத்தின் தொடர்பான கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டது. சென்னை விமான நிலையத்துல ரஜினிகாந்திடம் வேட்டையின் இசை வெளியீட்டு விழாவில் யாரெல்லாம் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க போகிறார்கள் என்ற கேள்வியை செய்தியாளர் கேட்கையில அதற்கு பதிலளித்த ரஜினிகாந்த் அதெல்லாம் எனக்கு தெரியாது என தெரிவித்திருக்கிறார். மேலும் வேட்டையின் திரைப்படம் வெளியாக இருக்கிறது, படம் எப்படி வந்திருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலளித்த ரஜினிகாந்த் படம் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு, நல்லா இருக்கு என தெரிவித்திருக்கிறார். வேட்டையின் திரைப்படம் வருகின்ற அக்டோபர் பத்தாம் தேதி ஆயுத பூஜை கொண்டாட்டத்தை முன்னிட்டு வெளியாக இருக்கிறது.
சார், vettaiyan audio launch நடக்குது. ஸோ இன்னைக்கு யார் யார் கலந்துக்கிறா?
சரியா எனக்கு தெரியாதுங்க, சரியா எனக்கு தெரியாதுங்க.
முக்கியமானவங்க சார், udhayanidhi வந்து துணை முதல்வர் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கேள்வி கேட்காதீங்க சொல்லியிருக்கேன்.
Okay sir.
நல்லா இருக்கு,
வேட்டையன் படம் எப்படி இருக்கும் சார்?
நல்லா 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 நல்லா
கூலி படம் படம் எப்படி
நீண்ட நாட்களுக்கு பிறகு மலேசியா வாசன் வந்து உங்களுக்காக பாடியிருக்காரு.
ரொம்ப
எப்படி நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கு.
நிச்சயமா வேட்டையன் உங்களை எப்படி பார்க்கலாம் சார்?
அண்ணா வண்டி எடுங்கண்ணா. அண்ணா ஏறுங்க.
ஒரு டிஃப்ரெண்டாக பார்க்கலாம்.
நிச்சயமா
Thank you, thank you, thank you.
Sir. இந்த புத்தகம் பாடு.
ஏய், உள்ளே எதுக்குடா நீட்டுற?
தலைவா தலைவா தலைவா.